முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இடம்பெறும் திருவருணைத் திருப்புகழ் உருகி மாமெழுகாகவே என துவங்குகிறது. இந்த திருப்புகழில் சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசன் ஐ ஆயுதபாணி நல் தொளப மாலையை மார்பு அணிமாயவன். வேதங்களின் சிறந்த மொழிகளை ஓதும் அந்தணனாகிய பிரம்மன், தேவர்கள் ஆகியோர் போற்றும் கேசவன் சங்கம் சக்கரம் கதை சார்ங்கம் வாள் கட்கம் ஆகிய ஐந்து வகையான ஆயுதங்களை ஏந்தி நல்ல துளசி மாலையை மார்பிலே அணிந்துள்ள மாயவன் என்று திருமாலை ஒரு வைணவ ஆழ்வாராக மிக அழகாக வர்ணிக்கிறார். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் பட்டினத்தடிகளின் கோவில் திரு அகவல் மூன்றை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
உருகுமாமெழுகாகவுமே மயல் பெருகுமாசையுளாகிய பேர்வரில் உரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒளிமானார். உருகுமாமெழுகாகவுமே மயல் பெருகும் ஆசையுளாகிய பேர்வரில் உரிய மேடையில் வாழ் குழல் நீவிய ஒளிமானார். மானார் உடைகொள் மேகலையால் முலை மூடியும் நெகிழ நாடிய தோதகம் ஆடியும் உவமை மாமையில் போல் நிறமேனியர் உரையாடும் மானார் உடைகொள் மேகலையால் முலை மூடியும் நெகிழ நாடிய தோதகம் ஆடியும் உவமை மாமையில் போல் நிறமேனியர் உரையாடும் கரவதாமன மாதர்கள் நீழ்வலை கலகவாரியில் வீழடியே நெறி கருதொண அதிபாதகனே சமது அறியாத கரவதாமன மாதர்கள் நீழ்வலை கலகவாரியில் வீழடியே நெறி கருதொணா அதிபாதகனே சமது அறியாத கஷடமூடனை ஆழமுமே அருள் கருணை வாரிதியே இருநாயகி கணவனே உனதாளினை மாமலர் தருவாயே. அறியாத கஷடமூடனை ஆழமுமே அருள் கருணை வாருதியே இருநாயகி கணவனே உனதாள் இணை மாமலர் தருவாயே.
சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசன் ஐ ஆயுத பாணி நல் துளப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசன் ஐயாயுத பாணி நல் துளப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே. தொலைவிலா அசுரேசர்கள் ஆனவர் துகளதாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனே உலகேழ்வலம் வருவோனே. தொலைவிலா அசுரேசர்கள் ஆனவர் துகளதாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனே உலகேழ்வலம் வருவோனே. அருணர் கோடியினார் ஒளி வீசிய தருணவான் முகமேனியனே ஹரன் அணையுநாயகி பாலகனே நிறை கலையோனே. அருணர் கோடியினார் ஒளி வீசிய தருணவான் முகமேனியனே ஹரன் அணையும் நாயகி பாலகனே நிறை கலையோனே. அரி பொன்மேருயர் கோபுரமாமதில் அதிரும் ஆரண வாரண வீதியுள் அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. அணி பொன்மேருயிர் கோபுரமாமதில் அதிரும் ஆரண வாரண வீதியுள் அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. கஷடமூடனை ஆளவுமே அருள் கருணை வாருதியே இரு நாயகி கணவனே உனதாளினை மாமலர் தருவாயே. ஹரன் அணையு நாயகி பாலகனே நிறை கலையோனே சுடரின் வேலவனே உலகேழ்வலம் வருவோனே. நல் துளப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. ஏ.
உருகுமா மெழுகாகவுமே மயல் பெருகும் ஆசி உளாகிய பேர்வரில் உரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒளி மானார் உடைகொள் மேகலையால் முலை மூடியும் நெகிழ நாடிய தோதகம் ஆடியும் உவமை மாமயில் போல் நிற மேனியர் உரையாடும் கரவதாமன மாதர்கள். மனம் உருகும்படி வஞ்சனையான சொற்களை கூறிக்கொண்டும் மயிலை ஒத்த ஒளி வீசும் உடல் நிறம் கொண்டவர்களான மறைப்பொருள் வைத்து பேசும் வெளிமாதரின் நீள் வலை கலக வாரியில் வீழ் அடியேன் நெறி கருதோனா அதிபாதகன் நேசமது அறியாத. நீண்ட கலவிக்கடலில் மூழ்கும் அடியன் நல்வழி போகாத பாவி அன்பு வழி தெரியாத கசட மூடனை ஆளவுமே அருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே உன தாழ் இணை மாமலர் தருவாயே. வடிகட்டின முட்டாளை ஆட்கொண்டு அருளுகின்ற கிருபா சமுத்திரமே, இரு மாதர்களின் வள்ளி தெய்வயானை இரு மாதர்களின் மணாளனே, உனது சிறந்த மலர் பாதங்களை தந்துருள வேண்டும். சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசன் ஐயாயுத பாணி நல் துளபமாலையை மார்பணி மாயவன் மருகோனே. வேதம் ஓதும் பிரம்மனும் மற்ற தேவர்கள் போற்றும் கேசவன் பஞ்சாயுதங்கள் தரித்திருப்பவன் சிறந்த துளசி மாலைகளை மார்பில் அணிந்த மாயோன் திருமாலின் மருமகனே, தொலைவிலா அசுரேசர்கள் ஆனவர் துகளதாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனே உலகு ஏழ்வலம் வருவோனே. அழிவில்லாத ராட்சச தலைவர்கள் தூளாகும்படி எதிர்த்து போர் செய்த ஒளி வீசும் வேலாயுதனே, ஏழு உலகங்களையும் சுற்றி வந்தவனே, அருணர் கோடியினார் ஒளி வீசிய தருண வான்முக மேனியனே, அரண் அணையும் நாயகி பாலகனே, நிறை கலையோனே. கோடி சூரியர்களின் ஒளியைக் கொண்டு இளமை பிரகாசம் வீசும் மேனியனே, சிவபெருமான் அணையும் தேவியின் மைந்தனே, புராண சாஸ்திர நிபுணனே, அணி பொன் மேரு உயர் கோபுர மாமதில் அதிரும் ஆரண வாரண வீதியுள் அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. அழகிய பொன்னிறம் கொண்ட மேரு மலை போல் உயரமான கோபுரங்கள், மதில் சுவர்கள், ஒலி நிறைந்திருக்கும் வேத வீதிகள், யானை கட்டும் தெருக்கள் நிறைந்த அருணாச்சலத்தில் விருப்புடன் உலாவுகின்ற பெருமையனே, நீண்ட கலவிக்கடலில் மூழ்கும் அடியேன் நல்வழி போகாத பாவி அன்பு வழி தெரியாத கசட மூடனை ஆளவுமே அருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே உன தாழ் இணை மாமலர் தருவாயே.
திருப்புகழ் பாடல் கேட்டோம். பட்டினத்தடிகளின் மூன்றாவது திருக்கோயில் அகவலை பார்ப்போம். பால் கடல் கடைய படுங்கடு வெண்ணையை திருமிடற்றடக்கிய சிவனே அடைக்கலம் அடங்கலும் அடக்கிடும் கடுங்கோலை காலனை கால் எடுத்தடக்கிய கடவுள் நின் அடைக்கலம். உலகடங்கலும் படைத்துடையவன் தலைவரி திடக்கையில் அடக்கிய இறைவன் நின் அடைக்கலம் செய்ய பொன்னம்பல செல்வ நின் அடைக்கலம் ஐயனின் அடைக்கலம் அடியனின் அடைக்கலம்.
மனவழி அலைத்திடும் கனவெனும் வாழ்க்கையும் விழு பொருள் அறியாவழு குருமனனும் ஆணவ மலத்துதி தளைந்ததில் உழைந்திடும் இனவை புழுவென நெளிந்திடு சிந்தையும் படிரும் பாவமும் பழிப்புறு நினைப்பும் தவறும் அழுக்காரும் இவரு பொச்சாப்பும் கபடும் பொய்யும் சுவடும் பெரும் சின இகலும் கொலையும் இழிப்புறும் புன்மையும் பகையும் அச்சமும் துணிவும் பணிப்பும் முக்குணமடமையும் ஐம்பொறி முயக்கமும் இடும்பையும் பிணியும் இடுக்கிய ஆக்கையை உயிரெனும் குருவு விட்டோடும் குரம்பையை எலும்போடு நரம்பு கொண்டிடையில் பிணித்து கொழுந்தை வேந்து முழுக்கு விழும் குடிலை செழும்பெழு உதிர சிறு புழு குரம்பையை மல உடல் குடத்தை பல உடல் புட்டிலை தொலைவிலா சோற்று துன்பக் குழியை கொல்படை கலம்பல கிடைக்கும் கூட்டை சலிப்புருவினை பல சரக்கு குப்பையை கோள் சரக்குழுகும் பீரல் கோணியை கோபத்தி மூட்டும் கொல்லம் துருத்தியை ஐம்புல பறவை அடையும் பஞ்சரத்தை புலர அக்கவலை விளை மர பொதும்பை ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரத்தை காசில் பணத்தில் சுழலும் காற்றாடியே மக்கள் வினையின் மயங்கும் திகிரியை கருவெளி உருட்டிய சகடக்காலை பாவச் சரக்கொடு பவக்கடல் போக்கு காமக்காற்றெடு தலைப்பக்கெடு வழி கரை சேர் கொடு மரக்கலத்தை இருவினை விலங்கொடும் இயங்கு பொற்கலனை நடுவன் அந்தழைத்திட நடுங்கும் யாக்கையை பிணமென படுத்தியான் புறப்படும் பொழுதினில் அடிமலர் கமலத்துக்கு அபயம் நின் அடைக்கலம் வெளியிடை உருமிடி இடித்தன வெறித்தெழும் கடு நடை வெள்விடை கடவுள் நின் அடைக்கலம் இமையா நட்டத்திரையே அடைக்கலம் அடியார் கிளியாய் அடைக்கலம் அடைக்கலம் மறையவர் தில்லை மன்றுளிந்தாடி கருணை முண்டலை எரி கடலே அடைக்கலம் தேவரும் முனிவரும் சென்று நின்றேத்த பாசிழை கொடியோடு பரிந்தருள் புரியும் எம்பெருமானின் இணையடி கபயம் அம்பல தரசே அடைக்கலம் உனக்கே அம்பல தரசே அடைக்கலம் உனக்கே அம்பல தரசே அடைக்கலம் உனக்கே. திருச்சிற்றம்பலம்.